முத்து சத்யா பத்தின உண்மையை மீனா கிட்ட மட்டுமா சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. சிறகடிக்க ஆசை அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். முத்து வந்து சத்யா என்ன தப்பு பண்ணாங்கிறத சொல்லாம விட்டதால முத்து கையை உடைச்சதை பத்தி மட்டுமே வீட்டுல இருக்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்குமே வந்து அதனால முத்து மேல கோவம் வருது. இதனால அண்ணாமலை வந்து முத்து தனியா கூப்பிட்டு கேட்கிறாரு. அப்பயுமே முத்து வந்து மீனா குடும்பத்துக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன நடந்துச்சுங்கிறத மறைச்சு எதுவுமே இல்லப்பா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பேசாம ஒதுங்கி போயிடுறாரு. வேற வழி இல்லாம அண்ணாமலை வந்து மீனா கிட்ட இவன் எப்பயுமே எல்லா விஷயத்தையும் மறைச்சு வச்சிருக்க மாட்டான், இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், கூடிய சீக்கிரம் அவன் வாயாலே நடந்த நம்மகிட்ட சொல்லிடுவான், நீ ஒன்னும் கவலைப்படாதமான்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனா அவங்க அப்பா தவசத்துக்காக வீட்டுல சொல்றதுக்காக மீனா அவங்க அம்மா வந்திருக்காங்க. வந்திருக்கவங்கள்ட்ட வழக்கம் போல விஜயா அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சத்யா ஏதோ பெருசா பண்ணிருக்கான், அதனாலதான் முத்து அவன் கையெல்லாம் உடைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா முன்னாடியே மீனா அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் வந்து வழக்கம் போல கிடைச்ச வேலையும் விடுற மாதிரி ஹோட்டல்ல சண்டை போட்டு இருந்த வேலையும் விட்டுட்டாரு. ரோஹிணி கடன் அடிக்கிறதுக்கு முழுசா இப்ப மனோஜ் தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. மனோஜுக்கு அந்த வேலையும் இப்ப போயிருச்சு. ரோஹிணிக்கு இப்ப பார்லர் இல்ல, மனோஜுக்கு இப்ப வேலை இல்ல. இதனால ரெண்டு பேரையுமே தேடி கடன் கொடுத்தவங்க வீட்டுக்கு வர போறாங்க. கூடிய சீக்கிரமே மனோஜ் ரோஹிணி மாட்டிக்க போறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.